கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகள் அனைவருக்கும் Shepherd's Call என்கிற யூடியூப் மூலமாக உங்கள் அனைவருக்கும் திருத்தூதர்களான புனித பேதுரு பவுல் உடைய பெருவிழாவின் வாழ்த்துக்களை அன்போடு பாசத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தாய் திரு அவை புனிதர்களான பேதுரு பவுலுடைய இந்த பெருவிழாவை சிறப்பிக்கிற வேளையிலே இந்த புனிதருடைய பெயரை தாங்கி நிற்கிற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். திருச்சபையினுடைய இருவரும் ஆளுமைகள், the pillars of the church, பல ஆலயங்களிலே நீங்கள் செல்லுகிற பொழுது நுழைவாயில்களிலேயே இவருடைய இரண்டு திருச்சிறுபங்களையும் பார்க்க முடியும். ஒரு பக்கம் புனித பவுலடியாருடைய திருச்சபை திருச்சிறுபத்தையும் விவிலியத்தையும் வாளையும் வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு திருச்சிறுபத்தையும், பேதுரு இரண்டு கரங்களிலே தன்னுடைய கரங்களிலே திறவுகோள்களை வைத்துக் கொண்டிருக்கிற புனித பேதுருடைய திருச்சிறுபத்தையும் பல ஆலயங்களிலே நீங்கள் நிச்சயமாக கண்டிருப்பீர்கள். எனவே இந்த இரண்டு ஆளுமைகளை, இந்த இரண்டு இயேசுவினுடைய திருத்தூதர்களை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அதற்கு மிகப்பெரிய வரலாற்று பின்னணி உண்டு. இவர்கள் நிச்சயமாக இயேசுவை அறிந்தவர்கள், இயேசுவை அனுபவித்தவர்கள், இயேசுவை அறிவித்தவர்கள். உங்களுக்கு புரியும் இல்ல? To know a person and to experience the person, and what is experienced is being announced. எதை அனுபவித்திருக்கிறேனோ அதை நான் அறிவிக்க வேண்டுமே. அறிவிக்கவில்லை என்றால் பயனற்றது. திருச்சங்கம் பேதுருவையும் யோவானையும் கூப்பிட்டு அவர்கள் கட்டளை இடுகிறார்கள், இனி நீங்கள் இயேசுவை பற்றி எங்கும் நீங்கள் அறிவிக்கக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் அந்த திருச்சங்கத்தினுடைய அறிவிப்புக்கு கட்டுப்படவில்லை. நாங்கள் யாருக்கு செவி சாய்ப்பது? கடவுளுக்கா மனிதருக்கா? நாங்கள் கண்டதை, நாங்கள் கேட்டதை எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லுகிற மாபெரும் சத்தியத்தை உள்ளே வைத்துக் கொள்கிற பொழுது அது வெடித்துத்தான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை தாங்கிய இரண்டு மாபெரும் திருத்துதர்கள், புனிதர்கள் தான் இந்த பேதுரு, இந்த பவுல். சாதாரண ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்தவர் இந்த பேதுரு. உங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியும், விவிலியத்தில் வாசிக்கிறோம். அந்திரேயா, தன்னுடைய சகோதரர் அந்திரேயா தான் இவரை இயேசுவிடத்தில் அழைத்து வருகிறார். பிறகு இயேசுவிடத்தில் இவருக்கு நெருக்கமான அனுபவம் வருகிறது. இயேசுடைய போதனைகள், இயேசுவுக்கு ஏழைகள் மீது இருந்த தாகம், அந்த யூத சட்டங்களை தூய்மைப்படுத்த இயேசு எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு, இவை அனைத்தும் நிச்சயமாக பேதுருவை வெகுவாக பாதித்தது என்று நாம் சொல்ல வேண்டும். எனவேதான் பல இடங்களிலே, முக்கியமான இடங்களிலே பேதுரு இல்லாமல் இயேசு அங்கு இல்லவே இல்லை.
எல்லா இடங்களுக்கும் பேதுருவை இயேசு அழைத்துச் செல்வதை பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இன்றைக்கு பிலிப்பு செசரியா பகுதியிலே இயேசு வருகிற பொழுது மக்கள் எல்லோரும் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்கிறார். அப்படி கேட்கிற பொழுது எல்லோரும் சொல்லுகிறார்கள், திருமுழுக்கு யோவான் என்று சிலர் சொல்லுகிறார்கள், எலியா என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்ல, இயேசு தன்னுடைய கேள்வியினுடைய இரண்டாவது கட்டத்தை நகர்கிறார். நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறார். ஒரு திருத்தூதனுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மிக நெருக்கமான கேள்வி. இன்றைக்கு நமக்கும் கூட ஒவ்வொரு நம்பிக்கையாளருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு கேள்வி, எனக்கு இயேசு யார்? நம் கேள்வி எழுப்பணும், எனக்கு இயேசு யார்? Who is Jesus to me very personally? அப்போ அப்படி எடுத்துக்கொண்ட பொழுதுதான் பேதுரு சொல்லுகிறார், நீர் மெசியா வாழும் கடவுளின் மகன் என்று சொல்லுகிற பொழுது மத்தேயு நற்செய்தி 16:17 பதிலுக்கு இயேசு, யோவானின் மகன் சீமோனே, நீ பேறு பெற்றவன், இதை எந்த மனிதரும் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, விண்ணகத்தில் உள்ள என் தந்தை உனக்கு வெளிப்படுத்தியுள்ளார், எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு என்று சொல்லுகிறார். சீமோன் என்கிற ஒருவரை இப்பொழுது ஆண்டவர் எப்படி மாற்றுகிறார்? பேதுரு என்று மாற்றுகிறார். தன்னுடைய பெயரை மாற்றுகிறார். பெயர் மாற்றம் நிச்சயமாக விவிலிய வரலாற்றிலே மிக முக்கியமானது. அதை நாம் கூர்ந்து பார்க்க வேண்டும். எந்தெந்த இடங்களிலே பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் புத்தகம் 17வது அதிகாரம் 5வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார் ஆபிரகாமை பார்த்து, உன் பெயர் அபிராம் அன்று, அபிராம் அன்று, ஆபிரகாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய், ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையாக்குவேன் என்று சொல்லுகிறார். அவ அபிராம் என்றிருந்த ஒருவர் எப்படி மாற்றப்பட்டிருக்கிறார்? ஆபிரகாம் என்று மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போலதான் தொடக்க நூல் புத்தகம் 17:15 நாம் பார்க்கிறோம். பின்பு கடவுள் ஆபிரகாமிடம், உன் மனைவியை சாராய் என அழைக்காதே, வேற எப்படி கூப்பிடணும்? இனி சாரா என்பதே அவள் பெயர் என்று சாரா அவனுடைய பெயரை மாற்றுகிறார். சாராய் என்பது அல்ல, சாரா என்று அழைக்கப்படுவாள் என்று சொல்லுகிறார். மீண்டுமாக தொடக்க நூல் புத்தகம் 35:10 பார்க்கிறோம். கடவுள் யாக்கோபை நோக்கி சொன்ன ஒரு வார்த்தை நன்றாக கவனிக்க வேண்டும். பின்தொடர்ந்து பாருங்கள். எப்படி சீமோன், யோவானின் மகன் சீமோனே, நீ பேறு பெற்றவன் என்று சொல்லிவிட்டு உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் திருச்சபை கட்டுவேன் என்று மாற்றுகிறாரோ, அதுபோல இது எங்கிருந்து வருகிறது, எந்த மரபிலிருந்து வருகிறது என்பதற்காக இவை நான் உங்களோடு சொல்லுகிறேன். கடவுள் அபிராம் என்ற மனிதரை ஆபிரகாமாக மாற்றினார். சாராய் என்ற ஒரு சகோதரியை சாரா என்ற பெயரை மாற்றுகிறார். தொடக்க புத்தகம் 35:10 நாம் பார்க்கிறோம். கடவுள் யாக்கோபை நோக்கி, உன் பெயர் யாக்கோபு, இனிமேல் நீ யாக்கோபு என்று அழைக்கப்பட மாட்டாய், இனிமேல் நீ யாக்கோபு என்று அழைக்கப்பட மாட்டாய், உன் பெயர் இஸ்ரேல் எனப்படும் என்று உரைத்து இஸ்ரேல் என்று அவருக்கு பெயரிட்டார் என்று தொடக்க நூல் புத்தகத்தில் பார்க்கிறோம். அப்படிதான் இன்றைக்கு சீமோன் பேதுருவாக மாறுகிறார். அப்ப ஏன் பேரை மாத்தணும்? பேரை மாத்ததுனால ஒன்றும் நல்லா ஆயிடுமா அப்படின்னா இல்லை. பேரை மாற்றுகிற பொழுது மூன்று விஷயங்கள் அங்கே நாம் விவிலிய மரபை கூர்ந்து பார்க்க வேண்டும். புதிய பணி ஒப்படைக்கப்படுவதனுடைய அடையாளம், அதான் பெயர் மாத்துறாங்க. இரண்டாவது, அது கடவுளுடைய திட்டம் அப்பொழுது வெளிப்படும். கடவுளுடைய திட்டம் அது வெளிப்படும். மூன்றாவது, அந்த திட்டம் அழைக்கப்பட்ட பெயர் மாற்றப்பட்ட அந்த மனிதரிலே அது நிறைவு பெறும். Will be fulfilled in that person. அவர் தான் அந்த மிஷனை எடுத்து செல்றவர். இன்னும் சரியா சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு திருத்தந்தையும் நியமனம் செய்யப்படுகிற பொழுது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு திருத்தந்தையும் நியமனம் செய்யப்படுகிற பொழுது அவர்களுடைய இயற்பெயரை விட்டுவிட்டு அவர்கள் வேறொரு பெயரை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ராட்சிங்கர் என்கிற கர்தினால் 16ஆம் ஆசீர்வாதப்பர் போப் பெனடிக்ட் XVI என்கிற பெயரை எடுத்துக்கொள்கிறார். ஜார்ஜ் பெர்காக்லியோ என்கிற இயற்பெயரை கொண்ட கர்தினால் அவர் திருத்தந்தையாக நியமனம் செய்யப்படுகிற பொழுது போப் பிரான்சிஸ் என்கிற பெயரை எடுத்துக்கொள்கிறார். இப்பொழுது சமீபத்தில் நாம் பார்த்த ஒரு திருத்தந்தை அவருடைய பெயரை விட்டுவிட்டு இப்பொழுது லியோ என்கிற ஒரு திருத்தந்தையுடைய முன்னாள் திருத்தந்தையினுடைய அவருடைய பெயரை எடுத்துக்கொள்கிறார். ஆக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த பெயரை மாற்றுகிற பொழுது அவருக்கான புதிய பணி, நீ பெரிய இனத்தை வழிநடத்த போறேன்னு ஆபிரகாம் கிட்ட சொல்றார். ஒரு பெரிய இனத்தினுடைய தாயா மாற போறன்ற சாராய் கிட்டே சொல்றார். பெரிய இனத்தை வழிநடத்த போற இஸ்ரேல் அப்படி நீ இனி சாதாரண சிங்கிள் மனுஷன் இல்ல, தனி மனிதன் இல்ல, யாக்கோபு இல்ல, பெரிய இனம் என்று சொல்கிறார். அப்படியானால் ஏன் சீமோன் பேதுருவாக மாறுகிறார் என்பது இப்பொழுது புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த திருச்சபை தனக்கு பின் அவன் வழி நடத்த வேண்டும், தலைமை தாங்க வேண்டும்.
நம்பிக்கையிலே வலுவில்லாமல் அவன் அதை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி, உன் பெயர் பேதுரு, பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபை கட்டுவேன், திறவுகோள்கள் உன்னிடத்தில் கொடுக்கப்படும், விண்ணரசின் திறவுகோள்கள் உன்னிடத்தில் கொடுக்கப்படும், எவையெல்லாம் நீ மண்ணுலகில் அனுமதிக்கிறாயோ அவை விண்ணுலகில் அனுமதிக்கப்படும், எவையெல்லாம் நீ மண்ணுலகில் தடை செய்கிறாயோ அவை விண்ணுலகில் தடை செய்யப்படும் என்கிற மாபெரும் ஆசீர்வாதத்தை பேதுருவுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த பேதுரு ஆண்டவருக்கு எப்படி நெருக்கமாகிறார் என்பதை நாம் பார்த்தோம். இதே பேதுரு தனிப்பட்ட வாழ்க்கையில பலவீனமானவர் தான், எளிதில் கோபப்படக்கூடியவர். ஆண்டவர் கைது செய்ய அவர்கள் வாள்களோடும் தடிகளோடும் வருகிற பொழுது அவர் தன் இடுப்பில் இருந்த அந்த வாளை உருவி காதை வெட்டுகிற அந்த ஒரு செயலை பார்க்கிறோம். கோபம், ரொம்ப இமோஷனலான ஒரு மனிதர். ஆண்டவரை பார்த்துட்டோம் அது ஆண்டவர் தான் அப்படின்னு நினைக்கிறப்போ படகுல இருந்து கடல்ல கீழே குதிச்சு இடையில கச்சை கட்டுறார். ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போயிடுங்க அப்படின்றார். பர்சன் ரொம்ப அப்படியே ஒரு நெருக்கமா வரக்கூடியவர். யார் போனாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த பேதுரு. யாரும் உங்களை விட்டுட்டு போனாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றப்போ இந்த ஆண்டவர் சொல்றாரு, இங்க பாரு, நீ சேவல் கூவும் முன்னே என்னை மும்முறை மறுதளிப்பாயின்னு சொல்றாரு. அதே போல நடக்குது. என்னை அவருக்கு தெரியாதுன்னு சொல்றாரு, யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாரு, நீ சொல்றது யாருன்னு தெரியாதுன்னு சொல்றாரு. ஆனால் பாருங்கள், மனம் வெதும்பி அழுவதோடு அல்லாமல் மன்னிப்பு கேட்டு அவர் மனமாற்றமாகிறார். இயேசுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு புதுப்பிக்கப்பட்ட மனிதனாக, ஆவியின் அருங்கொடைகளை பெற்ற ஒரு மனிதனாக, இந்த மற்ற அனைத்து திருத்தூதர்களையும் ஆவியின் வல்லமையிலே அழைத்துச் செல்கிற ஒரு தலைமை அப்போஸ்தலராக வெளிவருவதை பார்க்கிறோம். தன்னுடைய உயிரை துச்சமென கருதுவதை பார்க்கிறோம். இயேசுவுக்காக சான்று பகர்ந்ததை பார்க்கிறோம். எவ்வளவு பயந்தாரோ அவ்வளவு பயத்துக்கு மாறாக இயேசுவுக்காக தன் வாழ்க்கை கொடுத்தவர் தான் பேதுரு. தலைகீழாக சிலுவையிலே அறையப்பட்டு சாகிறார். இந்த பேதுருடைய ஒரு சில வார்த்தைகளை நாம் பார்ப்போமே. யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 68வது வசனத்துல சொல்றாரு, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தான் உள்ளன என்று சொல்கிறார். அப்ப பேதுரு, நல்லா கவனியுங்கள், பேதுரு ஆண்டவரை நன்கு கவனித்தவர், புரிந்து கொண்டவர். நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள், எனக்கு அந்த உணர்வு இருக்கிறதா? நான் உண்மையிலேயே இயேசுவை நம்புகிறேனா? இயேசுவின் வார்த்தைகள் எனக்கு வாழ்வு தரும் என்று நம்புகிறேனா? பேதுருவை போல இருக்க வேண்டும். அதே 1 பேதுரு 4:8 பார்க்கிறோம், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள், ஏனெனில் அன்பு திரளான பாவங்களை போக்கும் என்று சொல்கிறார். இன்றைக்கு அதான் நமக்கு சவாலாக இருக்கிறது. அன்பு காட்டுவது சவாலான பணியாக மாறிவிடுகிறது. பேதுரு தொடக்க கால கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்த அறிவுரை இதுதான். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள், இந்த அன்பு திரளான பாவங்களை போக்கும் என்று சொல்கிறார். இன்றைக்கு குடும்பங்களிலே தேவைப்படுகிற ஒன்று அன்பு, லவ்.
சரியான புரிதல். அதே போல பிரியமானவர்களே, 1 பேதுரு 5:6 சொல்லுகிறார், ஆகையால் கடவுளுடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், ஏற்ற காலம் வரும், அவர் உங்களை உயர்த்துவார் என்று. எனவே பிரியமானவர்களே, நாம் பல வேளைகளில் சோர்ந்து போகிறோம். பேதுருடைய அறிவுரை எடுத்துக்கொள்வோம். கடவுளுடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்த முற்படுங்கள். ஏனால் பேதுரு அதை செய்கிறார். அவர் சிறையில் இருக்கிற பொழுது திருச்சபை அவருக்காக மன்றாடுகிறது, அவர் விடுவிக்கப்படுகிறார். தூதர் அவரை விடுவித்து வெளியே கொண்டு வருவதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். உங்களுடைய ஜெபத்திற்கு வலிமை உண்டு, உங்களுடைய இறைவேண்டலுக்கு வலிமை உண்டு. நீங்கள் துதிக்கிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது உங்களுடைய சிறைகள் உடைக்கப்படும். தூதர்கள் உங்களை தாங்கிச் செல்வார்கள், வழி நடத்துவார்கள். ஐயோ சிறையில் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜெபியுங்கள், துதியுங்கள், நன்றியோடு பாடுங்கள், புகழ்பாக்களை பாடுங்கள். And you will be delivered by the hands of God. கடவுளுடைய வல்லமையுள்ள கரத்தின் வழியாக நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். உங்கள் தொல்லைகள் மாறும், உங்கள் கஷ்டங்கள் மாறும், உங்கள் துன்பங்கள் மறையும், உங்கள் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். அதற்கு சிறந்த உதாரணம் நம்முடைய இன்றைய திருத்துதர் புனித பேதுரு. புனித பவுல் அவர் சவுலாக இருந்த பொழுது கிறிஸ்தவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டியவர். ரோமையருடைய ஆட்சி நிலைநாட்ட வேண்டும் என்று நினைத்தவர். தமஸ்கு நகருக்கு பயணிக்கிற பொழுது அங்கே ஆண்டவரால், உயிர்த்த ஆண்டவரால் ஆட்கொள்ளப்படுகிறார். பிறகு சவுல் பவுலாக மாறுகிறார். அந்த பவுல் மிகப்பெரிய இறைவார்த்தை அறிவிப்பு பணியை தன் வாழ்நாள் முழுவதும் செய்து காட்டியிருக்கிறார். அவருடைய வேதனைகளை எல்லாம் நாம் அறிவோம். நான் சவுக்கடிப்பட்டிருக்கிறேன், சிறைப்பட்டிருக்கிறேன், கடல் கொந்தளிப்பிலே மாட்டி தவித்திருக்கிறேன், ஆடை இல்லாமல் இருந்திருக்கிறேன் என்றெல்லாம் அவர் இயேசுவுக்காகப்பட்ட பாடுகளை நமக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். இந்த பவுல் தன்னுடைய பெருமைகளை எல்லாம் கூட சொல்லுகிறார். நான் கமாலியேலுடைய பாதத்திலே பாடம் கற்றவன், மிகப்பெரிய ஒரு குடும்பத்தில் பின்னணியில் வருகிறவன் என்றெல்லாம் சொன்னாலும் கூட, எப்பொழுது அவர் ஆண்டவர் இயேசுவை நம்பினாரோ அப்பொழுது சொல்லுகிறார் கலாத்தியருக்கு எழுதிய திருமடல் 2:20, இனி வாழ்வது நான் அல்ல, என்னுள் வாழ்வது கிறிஸ்துவே என்று. இந்த வார்த்தையை என்னால் உங்களால் முழுமையாக சொல்ல முடியுமா? என்னுள் கிறிஸ்து வாழ்கிறார் என்று சொல்ல முடியுமா? இன்றைக்கு இறை வார்த்தையும் இன்றைக்கு வழிபாடும் நமக்கு இதுக்குத்தான் சவால் தருகிறது. என்னுள் கிறிஸ்து வாழ்கிறார் என்று சொல்ல வேண்டும். அது சவால், எளிமையானது அல்ல. அதே போல பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் 4:13 எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று புனித பவுல் சொல்வதை பார்க்கிறோம். ரோமையருக்கு எழுதிய திருமடல் 8:35 அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை எது பிரிக்கக்கூடியது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியும்?
கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்கவே முடியாது என்று நம்பினவர் புனித பவுல். புனித பவுல் தன்னை தாழ்த்தி கொண்டவர், செல்ஃப் எம்டிங் என்று சொல்லுகிற அந்த மிகப்பெரிய இறை இயலை கற்றுக் கொடுத்தவர், அடிமையின் நிலையை ஏற்றவர். கடவுளின் நிலையில் இருந்தாலும் தனக்காக அதை வலிந்து பற்றி கொண்டிருக்காமல் அடிமை நிலையை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்தவரானார் என்று பவுல் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதை பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு மிகப்பெரிய ஆளுமைகளை நாம் பார்த்திருக்கிறோம். புனித பேதுரு, புனித பவுல். புனித பேதுரு இயேசுவை நெருக்கமாக அன்பு செய்தவர். அவருடைய நம்பிக்கையும் அன்பையும் வெளிப்படுத்துவதனாலேயே திருச்சபையின் தலைவராக நியமிக்கப்பட்டவர். ஒருபுறம் புனித பவுல் தன்னை எப்படி அந்த ரோமை மக்களுக்கு அறிமுகம் செய்கிறார் என்பதை நாம் பார்த்தோம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய வியப்பூட்டக்கூடிய விதத்தில் இருக்கும். ரோமையர் திருமடல் 1:1 நாம் பார்க்கிறோம். அந்த ரோமை மக்களுக்கு சொல்லுகிறார், தன்னை அறிமுகம் செய்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனாக அழைப்பு பெற்றவனும் கடவுளின் நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவனுமாகிய பவுல் எழுதுவது என்று சொல்கிறார். அப்படி என்றால் இரண்டு வார்த்தைகளை நாம் அடிக்கோடிட்டுக் கொள்ள வேண்டும். அழைப்பு பெற்றவனும் ஒதுக்கி வைக்கப்பட்டவனும். எவ்வாறு திருத்தூதர்களை அவர் அழைத்தாரோ, பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு என்று பெயர் சொல்லி அழைத்தாரோ, அதேபோல என்னையும் கூட அழைத்திருக்கிறார் என்று சொல்கிறார் புனித பவுல். எவ்வாறு இந்த திருத்தூதர்கள் அழைக்கப்பட்டவர்கள் சில பணிக்காக அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டார்களோ, அதே போல நானும் நற்செய்தி பணிக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். எனவே பிரியமான அன்பு உறவுகளே, நாம் கிறிஸ்தவர்கள் அழைக்கப்பட்டவர்கள். Praise the Lord. நாம் கிறிஸ்தவர்கள் அழைக்கப்பட்டவர்கள். நமக்கென்று இலக்கு இருக்கிறது, பணி இருக்கிறது. நாம் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். அப்படின்னா இவன் தாழ்ந்தவன், அந்த ஒதுக்கி வைக்கப்பட்டதல்ல. You are set apart. நீங்கள் தூயவர்களாக வாழ நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். அன்பு செய்பவர்களாக வாழ நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். மன்னிக்கிறவர்களாக வாழ நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். எனவே இந்த புனிதர்கள் திருத்தூதருடைய பெருவிழா நாளிலே இந்த மறையுரையின் வழியாக உங்களை சந்தித்தது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. புனித பேதுருவைப் போல, புனித பவுலடியாரைப் போல இயேசுவை அறிவிப்பதிலே நாம் ஆர்வம் செலுத்துவோம். ஒரு அழகான பாடல், அக்கினி நாவு வடிவிலே இறங்கும் ஐயா என்கிற ஒரு பாடல். அதனுடைய சரணம் இப்படி வருகிறது. பேதுருவை போல எழுந்து நிற்க வேண்டுமே, 3000 மீன்களை பிடிக்க வேண்டுமே. பேதுரு பேசுகிற பொழுது அங்கே நிறைய மக்கள் மனமாற்றம் அடைந்து திருமுழுக்கு பெறுகிறார்கள். பவுல் பேசுகிற பொழுது ஏராளமானோர் மனமாற்றம் அடைந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசுவை எவ்வாறு நான் அறிவிக்க முடியும்? அது சவால். பேதுருவை போல பவுலை போல எவ்வாறு நான் சான்று பகர முடியும்? என் வார்த்தைகள், என் வாழ்வு, அதன் மூலமாக நான் பிறர் மீது காட்டுகிற அன்பு, இவை அனைத்தும் நான் பேதுருவைப் போல பவுலைப் போல இயேசுவுக்கு சான்று பகர முடியும் என்கிற வழிகளாகும். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, Shepherd's Call என்கிற இந்த யூடியூப் மூலமாக இந்த ஞாயிறு மறையுரைகளை பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். கத்தோலிக்க மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய திருத்தந்தை லியோ அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். திருத்தந்தை எடுக்கிற முயற்சிகளுக்காக மன்றாடுகிறோம். நாட்டு தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய இறை மக்களுக்காக மன்றாடுகிறோம். போரின் மூலமாக வாழ்வை இழந்து கொண்டிருக்கிற, போரின் மூலமாக வாழ்வை பாதிப்புக்குள்ளாக இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இதோ ஆண்டவரே, இந்த உலகில் அமைதி ஏற்பட வேண்டும். பேதுருவை போல பவுலை போல உமக்கு சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும். ஆவியானவருடைய வெளிச்சத்தில் எங்களை வழிநடத்தும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின்கனியாக இயேசு ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் உறவுகளையும் உங்கள் வாழ்வின் திட்டங்களையும் இறைவன் தாம் முன்னின்று ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். இயேசுவே ஆண்டவர். மரியே வாழ்க.